அறிவு சமூகமே இவர்களுக்கு வேண்டுமானால் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசுக்கு வேண்டுமானால் எங்கள் ஐயா ஈவேரா அவர்கள் பெரியாராக இருக்கலாம் ஆனால் தமிழ் தேசியன பிள்ளைகளுக்கு எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசு தான் பெரியார் எப்படி பெரியார் எப்படி பெரியார் ஒற்றை மகனாக இந்த நாடும் அதிகாரமும் பெற்றுத்தராத உரிமையை இந்திய நிலப்பரப்பெங்கும் பயணித்து ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை பதவி இல்லை பட்டம் எல்லா மாநில தலைவர்களையும் நாட்டின் பெரும் பெரும் தலைவர்களை எல்லாம் சந்தித்து மண்டல் குழு என்கிற ஒன்றை உருவாக்க வைத்து அதை பரிந்துரைத்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்று தந்த மகான் நம்முடைய தாத்தன் ஆனமுத்து வழியிலே ஆனமுத்து யார் நம் பெரியார் அவர் வழியிலே அவர் போட்ட பயணித்து தமிழ் பயணித்து மக்களுக்கான உரிய பிரதிநிதித்துவத்தை வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பெற்றுத்தர போராடி வன்னிய மரபர்கள் இன்னுயிரை ஈந்து போராட்டத்தை தமிழ்நாட்டை உரைய வைத்து போராடி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்த பெரியவர் நம்முடைய தகப்பன் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தமிழ் பேரினத்தில் பெரியார் வயது எண்பயது இறஞ்சைவான் தெருவிலே இறங்கி தமிழை தேடி என்று தெருவிலே நடைபயணம் போன தமிழ் பெருந்தகை நம்முடைய ராமதாஸ் தமிழ் பேரினத்தின் பெரியார் அடங்க மறு அத்து மீறு திணியெழு திருப்பி அடி என்ற முழக்கத்தை முன்வைத்து தாழ்த்தி வீழ்த்தி வைக்கப்பட்ட ஆதி தமிழ் குடி சமூகத்தை அமைப்பால் திரள்வோம் என்று அரசியல் படுத்தி உதிரிகளாக இருந்த மக்களை ஒன்று திரட்டி ஒரு தலைமையின் கீழே கூட்டி இன்றைக்கு ஆட்சி அதிகாரங்களில் அங்கே சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்குள் செல்கிற வாய்ப்பை பெற்றுக் கொடுத்து இன்று வரை அதே நோக்கத்திற்காக போராடி கொண்டிருக்கிற என் திருமாவளவன் அவர்கள் பெரியார் அவருக்கு வேண்டுமானால் பெரியாராக இருக்கலாம் ஆனால் தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கு வருங்கால தலைமுறைக்கு பெரியார் அவர் செய்கிற வேலையை திராவிடத்தில் எவனாவது ஒரு தலைவன் செய்கிறான் சொல்லு பார்ப்போம் சொல்லு பார்ப்போம் மேல்தி மங்கலத்திற்கும் வேங்கலுக்கும் உறுதியாக நின்று ஒருவன் போராடுகிறேன் என்றான் அவர் ஊட்டிய அரசியல் உணர்வுதான் அவர் ஊட்டிய தமிழ் உணர்வுதான் அண்ணன் ஏற்றுக்கொண்ட கூட்டணி அதற்கு சில இந்த நாட்டில் ஒரு தர்மம் இருக்கு கருமத்தை தர்மம்னு வச்சிருப்பான் அதுக்கு போய் இப்ப இப்ப நான் பேசுறதெல்லாம் இப்ப பேசலாம் இரண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி படிப்பிச்ச ஆசிரியர் யாரு அவர் தான் நீங்க எப்படி உட்கார்ந்து இருக்கலாம் அப்படி உட்கார்ந்து கைதட்டினால யாரு நான் தான் புரியுதா அதனால